இன்றைக்கி நம்ம பசலைக்கீரை பருப்பு கடையல் தாங்க பண்ண போகிறோம். நூறு கிராம் துவரம் பருப்பை ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு தக்காளி பழம் சேர்த்துட்டு மஞ்சள், பெருங்காயம், ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சு ரெண்டு விசிலுக்கு நல்லா வேக வச்சு இந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பசலைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பின்னாடி உள்ள காம்பு பகுதிகளை மட்டும் நீக்கிட்டு இந்த மாதிரி பொடிசாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் மூணு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்தோடனே சீரகம் சேர்த்துக்கலாங்க. நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு நம்ம கீரையை சேர்த்துக்கலாங்க. கீரையை சேர்த்துட்டு உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம், தண்ணியும் சேர்க்க வேண்டாம். நாலஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு உப்பு சேர்த்துட்டு மூடி வைக்காமல் நாலஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு எடுத்தால் நம்மளுக்கு பசலைக்கீரை பருப்பு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். அதிக சத்துக்கள் நிறைந்த இந்த கீரையை வாரத்தில் ஒரு நாளைக்காவது இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.